கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நல்ல ஒரு காரியத்துக்கு குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஆறாவது வசனம் வாசிக்கலாமா? உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளில் பாருங்களேன், நீதி நியாயம் உலகத்துல பேசுறாங்க, நீதி நியாயங்களை குறித்துலாம் பேசிக்கிறாங்க. இன்னைக்கு பைபிள் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? நீதி என்றால் என்ன, நியாயம் என்றால் என்ன, அதை எப்படி கர்த்தர் விளங்க பண்ணுவார் என்பதை குறித்து நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். நீதி அப்படின்னா என்னன்னா எத்திக்ஸ், அதுக்கு இன்னொரு பேர் சொல்லலாம் ரூல்ஸு, ஸ்டாண்டர்ட், குவாலிட்டி, இது எல்லாமே நீதி தான். கிட்டத்தட்ட நியாயமும் அப்படிதான். பட் இது நம்ம தனியாக பார்க்கலாமே. நீதினா நமக்குன்னு ஒரு ரூல் இல்லைங்களா? இன்னைக்கு நமக்கு என்ன ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன் நீதி அப்படின்னா என்னுடைய நீதி என்னன்னா தேவனுடைய நீதி தான் என்னுடைய நீதி. எனக்கு தனியாக இருக்காது. சுய நீதியில நான் வாழ்வேனானால், என்னுடைய நான் எப்படி சொல்றது செல்ஃபிஷாக நான் வாழ்வேனானால் அது வந்து தெய்வ பார்வையில் விலையேற பெற்றது கிடையாது. அப்ப என் நீதி அப்படி என்பதை விட்டுவிட்டு தேவனுடைய நீதி, அவர் என்னெல்லாம் எனக்கு ரூல் வச்சிருக்காரோ, என்னெல்லாம் எனக்கு குவாலிட்டி வச்சிருக்காரோ, எனக்கான எத்திக்ஸ் என்னவோ அதை நான் ஃபாலோ பண்றேன்னா அதுதான் என் நீதி. ஒருவேளை என் நீதி ஆண்டவருக்கு நேராக சரியா இருக்குமானால் அதை என்ன செய்வாரா? கர்த்தர் வெளிச்சத்துக்கு கொண்டு வர. நம்ம சரியா இருந்தா கர்த்தர் என்ன செய்வாருங்க? அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். சொல்ல வெளிச்சத்தை போலும் என்னுடைய நீதி, என்னுடைய நேர்மை எப்படி இருக்குமா? வெளிச்சத்தை போல வெளியே வரும். ஆண்டவருக்கு முன்பாக, மனுஷர்களுக்கு முன்பாக நீங்க சரியா நடப்பீர்களானால் கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? வெளியே கொண்டு வருவார். யோபு பார்த்து சொல்றாங்க, ஆண்டவரே சொல்றார், சாத்தான்ட்ட ஆண்டவர் பேசும்போது சொல்றாரு, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவனும் அப்படிப்பட்டதான ஒரு தெய்வ மனுஷனை பார்த்தாயோ அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஒரு மனுஷனை குறித்து கர்த்தரை அடையாளப்படுத்தி பேசுகிற ஒரு இடம் இருக்கு. அப்ப இன்றைக்கு உங்களையும் என்னையும் குறித்து கர்த்தர் என்ன செய்வாரு? அடையாளப்படுத்தி பேசுவார். ஆமேன். அது மட்டும் இல்ல, உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும். நியாயம் அப்படின்னா என்னன்னா ஃபேர்னஸ், அது வந்து ஈக்விட்டி, ஜஸ்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து அனைவருக்கும் சமம், இதுதான் நியாயம். இன்னைக்கு வந்து பாரபட்சம், திருச்சபைகள் வரும்போது பணக்காரவங்களை ஒரு மாதிரி ட்ரீட் பண்றது, ஏழைகளை ஒரு மாதிரி ட்ரீட் பண்றது, இது வேண்டாங்கிறார் ஆண்டவர். நியாயமா நடந்துக்கணும் அப்படிங்கிறார். இன்னைக்கு அநேக இடங்களை எப்படி பார்க்கிறோம்னா, நல்ல வசதியா இருந்தா அவங்கள வாங்க அப்படின்னு மேலே உட்கார வைக்கிறதும், ஏழைகளா இருந்தா அவங்கள உதாசீனப்படுத்துறதையும் பார்க்கிறோம். இன்னைக்கு கிறிஸ்துவ கிறிஸ்துவுக்குள்ளாங்க ஏன், திருச்சபைக்குள்ளாங்க ஏன் ஜனங்க தேடி வர்றாங்கன்னா, அந்த ஈக்விட்டி இருக்கிறதுனால தான். சரிசமமா நடத்தப்படுகிறோம் என்கிற இருதயத்தை அந்த அந்த நிகழ்வை அவங்க பார்ப்பதினால தான் நெகிழ்ந்து அவங்க திருச்சபைக்குள்ள வராங்க. ஆனா அங்கேயும் இப்படிப்பட்டதான காரியங்கள், நியாயமற்ற காரியங்கள் இருக்குமானால் கர்த்தர் என்ன செய்வாருங்க? ரொம்ப வருத்தப்படுவார். என் வாழ்க்கையில நான் எல்லாவற்றிலும் எப்படி இருக்கணும்? சமமா, அனைவருக்கும் சமமா நடந்து கொள்ளணும். நான் ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. எல்லா விஷயத்திலும் எல்லாரிடத்திலும் நான் நியாயமா நடந்து கொள்ளணும். ஆமேன். அப்படி ஒருவேளை நீங்க நடந்து கொண்டீர்களானால், நாம் நடந்து கொண்டோமானால் அதை என்ன செய்வாராங்க? நியாயத்தை பட்ட பகலை போலவும் நீதியாவது வெளிச்சத்தை போலவும்.
அது வந்து இருட்டுக்குள்ளிருந்து வர வெளிச்சமாக கூட இருக்கட்டும், ஆனா இங்க இருட்டே கிடையாது. பட்ட பகலை போலவும் நீங்க சமமா எல்லாரையும் சமமா நடத்துவீர்களானால், எல்லாரையும் இன்னொரு மீனிங் இருக்கு, ரைட்னஸ், நேர்மையா நீங்க நடத்துவீர்களானால் உங்களுடைய காரியங்கள் இருக்கும். பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவேன் அப்படின்னா என்னங்க, நீங்க பிரைட்டா இருக்க போறீங்க, ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்களை நீங்க பார்க்க போறீங்க. இதுவரை கிடைக்காத கிரகிக்க முடியாத காரியங்களும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் நடப்பிக்க போகிறார். ஆமென். அதனால இன்றைக்கு நாம ஒப்பு கொடுப்போம். எங்க சுய நீதியில எங்க சுய நியாயத்துல வாழாம கர்த்தருடைய நீதியில கர்த்தருடைய நியாயத்துல வாழும் பொழுது இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவரே, நாங்க எங்களை பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் உங்க நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுன்னு கேட்க போறோம். அதனால உங்களை கர்த்தர் எப்படி நடத்த போகிறார், வெளிச்சமா பட்ட பகலாய் நடத்துவதற்கு ஒப்பு கொடுக்கலாமா? நல்ல தெய்வமே, இந்த நாள்ல கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு பேசியிருக்கீங்க. இந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய ஆளுகை இருக்கட்டும் பா. கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.